Dear Monsignor Michael Raj Selvam, the Vicar General of the Diocese of Salem, Mister Arokiaraj Xavier, our beloved friend, Forest Officer, Reverend Father Jyoti Fernando, the principal of this school, Father Selvam, Father Stanley, the correspondent of Matriculation Schools, Father Kennedy, Father Peter, my dear brothers and sisters, especially the children of the school, the parents, well-wishers and collaborators of the school. உங்கள் எல்லாரையும் இன்றைக்கு இந்த பொங்கல் கொண்டாட்டத்தின் போது, பரிசளிப்பு விழாவின் போது, ஒரு சுருக்கமான ஆண்டு விழாவின் போது சந்திப்பதிலே நான் மிகவும் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, நாம் எல்லாரும் பாராட்டப்பட விரும்புகிறோம். நான் அடிக்கடி சொல்லுவேன், பாராட்டு எல்லா இதயங்களும் விரும்புகின்ற தாலாட்டு என்று. இந்த மாணவர்கள் இன்றைக்கு பரிசளிக்கப்பட்டதன் வழியாக நம்முடைய பாராட்டை பெற்றுக்கொண்டார்கள். எல்கேஜியில் இருக்கும்போதே, யூகேஜியில் இருக்கும்போதே ஆசிரியர்கள் ஹோம்ஒர்க் திருத்தும் போது குட், வெரி குட், எக்ஸலண்ட் என்று எழுதுவதை பார்த்தவுடனே பிள்ளைகளுக்கு ரொம்ப சந்தோஷம். வீட்டுக்கு வந்து அம்மாவிடம் முக்கியமாக அதை காட்டி மகிழ்ச்சி அடைகிறார்கள். Today I want to tell you, throughout our life, we should congratulate others, appreciate others. ஒவ்வொருவரையும் நாம் பாராட்ட வேண்டும். அன்பார்ந்த பெற்றோர்களே, நண்பர்களே, உங்கள் குழந்தைகளின் குறைகளை கோபுரமாக்காதீர்கள். When looking at other people's mistakes, we have to use a mirror, not a microscope. மற்றவர்களின் குறைகளை பார்க்கும்போது நாம் கண்ணாடியைத்தான் பயன்படுத்த வேண்டுமே தவிர நுண்ணோக்கியை பயன்படுத்தி அதை பெரியதாக்க கூடாது. மற்றவர்களுடைய குற்றங்குறைகள் ஒரு சிறிய கோலி குண்டு மாதிரி, தூரத்தில் இருந்தால் சிறியதாகத்தான் இருக்கும். அதையே கண்மேல் வைத்து விட்டால் உலகையே மறைத்துவிடும். பத்து முறை நீங்கள் பாராட்டினால்தான், ஆசிரியர்களாக இருந்தாலும் சரி, பெற்றோர்களாக இருந்தாலும் சரி, நீங்கள் பத்து முறை பாராட்டினால்தான் பிள்ளைகளை ஒரு முறை கண்டிக்க திருத்த உங்களுக்கு உரிமை உண்டு. எனவே பிள்ளைகளை தொடர்ந்து பாராட்டுங்கள். அன்பார்ந்த பிள்ளைகளே, நீங்களும் கூட பெற்றோரை பாராட்ட வேண்டும். எப்படி பாராட்ட வேண்டும்? உங்கள் அன்பான செயல்களால். பல முறை சொல்வார்கள், intimates do not stand on ceremony. மிக நெருக்கமானவர்களுக்கு thanks சொல்ல வேண்டியதில்லை என்றெல்லாம் சொல்வார்கள். எனக்கு அதில் கொஞ்சம் கூட நம்பிக்கையே கிடையாது. Thank you சொன்னால் என்ன அர்த்தம்? உறவு விரிசலாகிறது என்ற அர்த்தம் அல்ல. Thank you சொல்லும் போது என்ன அர்த்தம் என்றால், நீங்கள் எனக்கு செய்ததை நான் மதிக்கிறேன், போற்றுகிறேன், பாராட்டுகிறேன் என்றுதான் அர்த்தம். அதை ஒருபோதும் மறந்து விடாதீர்கள். பெற்றோர் செய்கின்ற ஒவ்வொரு நற்செயலுக்காக நீங்கள் நன்றி கூற வேண்டும். நன்றாக அம்மா சமைக்கிறார்கள், சாப்பாடு போடுகிறார்கள், நன்றாக உங்களுக்கு உடை எடுத்து கொடுக்கிறார்கள். எல்லாவற்றுக்கும் ஒவ்வொரு நாளும் நன்றி கூறி வாழ வேண்டும். அந்த நன்றி எப்படி வெளிப்பட வேண்டும்? நீங்கள் நல்ல விதமாக படிப்பதன் வழியாக, பெற்றோரை மதிக்கும் விதத்தில் உருவாவதன் வழியாக. சீராக்காகமத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, பிள்ளைகள் பெற்றோரை எப்படி நடத்த வேண்டும் என்று. நீ பெற்றோரை மதித்தால்தான், அவர்களை பாதுகாத்தால்தான், அவர்களோடு பொறுமையாய் இருந்தால்தான் உன்னுடைய ஜெபம் கேட்கப்படும், நீ நெடுநாள் வாழ்வாய், உன் பாவங்கள் மன்னிக்கப்படும். பாருங்கள், if you want to live long, if you want to be forgiven, if you want your prayers to be heard, you have to honor your parents, respect them, take care of them. இன்றைக்கு குழந்தைகளான உங்களை இந்த பெற்றோர் பார்த்துக் கொள்கிறார்கள். ஒரு காலத்தில் முதுமையில் இந்த பெற்றோர் குழந்தைகளாக மாறிவிடுவார்கள். அப்போது அன்பார்ந்த குழந்தைகளே, நீங்கள் அவர்களை பார்த்துக் கொள்ள வேண்டும். அதற்காகத்தான் கல்வி.
பிரியமானவர்களே, நாம் எல்லாரும் இன்றையிலிருந்து மற்றவர்களை மதிக்க, மற்றவர்கள் செய்கின்ற செயல்களை பாராட்ட கற்றுக்கொள்வோம். இந்த நேரத்தில் இந்த பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் அருள் தந்தை ஜோதி பெர்னாண்டோ அவர்களையும் அன்பார்ந்த ஆசிரியர்களையும் மற்ற உடனுழைப்பாளர்களையும் நான் மனமாற பாராட்டுகிறேன். அவர்களுடைய கடின உழைப்பு மிகவும் போற்றுதற்குரியது. இந்த நேரத்திலே பரிசு பெற்ற எல்லா மாணவர்களையும் நான் பாராட்டுகிறேன். இந்த நேரத்திலே இந்த பள்ளிக்கூடத்திற்கு பிள்ளைகளை அனுப்பி வைத்து உருவாக்கம் பெறுகின்ற இந்த அன்பார்ந்த பெற்றோர்களை நான் பாராட்டுகின்றேன். இயேசு சாமி எங்கள் எல்லாருக்கும் பாராட்ட கற்றுக் கொடுத்தார். ஒரு கனானேய பெண், ஒரு விதவை பெண் தன்னுடைய பிள்ளைக்கு உயிர் பிச்சை கேட்க ஆண்டவர் பின் விடாப்பிடியாக வருகின்றார். ஆண்டவர் சொன்னார், பிள்ளைகளின் உணவை நாய்க்குட்டிக்கு போடக்கூடாது என்று. உடனே மனம் ஒடிந்திருக்கலாம், அவருடைய நம்பிக்கை வீண் போகவில்லை. இருந்தாலும் ஆண்டவரே, நாய்க்குட்டி கூட மேசையிலிருந்து விழுகின்ற துண்டுக்காக காத்திருக்கிறதே என்று சொன்ன உடனே ஆண்டவரே வியந்து போய்விட்டார். ஆண்டவரையே வாக்குவாதத்தில் வெற்றி கொண்ட ஒரு பெண். உடனே ஆண்டவர் சொன்னார், அம்மா, உன் நம்பிக்கை பெரிது. பாராட்டிய ஆண்டவர். புற இனத்தை சார்ந்த ஒரு பெண்ணை பாராட்டிய ஆண்டவர். அதே போலத்தான் பாருங்கள், நூற்றுவர் தலைவன், ரோமை தளபதி, அவன் தன்னுடைய வேலைக்காரனுக்காக உயிர் பிச்சை கேட்கிறான். ஆண்டவர் சொன்னார், நான் உன் வீட்டுக்கு வருவேன் என்று. அவனுடைய நம்பிக்கையை பாருங்கள். ஆண்டவரே, நீர் வர வேண்டாம், நான் படை தளபதி, நான் கட்டளையிட்டால் உடனே எல்லாரும் கீழ்ப்படுகிறார்கள், நீர் கட்டளையிட்டால் இந்த நோய் நீங்குமே என்று அவன் நம்பிக்கையை அறிக்கையிட்டான். உடனே ஆண்டவர், இஸ்ராயேலில் கூட இத்தகைய நம்பிக்கையை நான் கண்டதில்லை. Even in Israel I have not found such faith என்று சொல்லி அவனுடைய வேலைக்காரனை குணமாக்கினார். பாராட்ட கற்றுக் கொடுக்கிறார் நம் ஆண்டவர். இன்னொரு முறை எல்லாரும் காணிக்கை போட்டுக் கொண்டிருந்தார்கள் கோயிலிலே. ஒரு ஏழை விதவை பெண் ரெண்டே ரெண்டு செப்பு காசை போட்டாங்க. ஆண்டவர் மற்றவர்களை பாராட்டவில்லை, எல்லாரை விட அதிகமாக இந்த விதவை பெண் தான் அதிகம் போட்டார் என்று பாராட்டினார். பாராட்டுவோம், நன்றி கூறுவோம், நல்லது செய்வோம், ஒருவர் ஒருவரை உற்சாகப்படுத்துவோம். இந்த விண்ணை நோக்கிய நம்முடைய வாழ்வு மகிழ்ச்சியாக இருக்கட்டும். நன்றி, வணக்கம்.